அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸின் இப்ரித்துல்லா. அம்மாபாத். அதிக கவலையும் ரொம்ப கஷ்டத்துலையும் ரொம்ப வேதனையிலையும் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதே போல் சில நபர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய மற்றொரு பெரிய ஒரு கவலை என்னென்னா, என்னுடைய பிரார்த்தனை இறைவன் ஏற்றுக்கொள்வதே கிடையாது, என்னுடைய பிரார்த்தனைக்கு பதில் கிடைப்பதே இல்லை அப்படின்னு. அப்படி கிடையாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் அவருடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு தாலா திருமறை குரானிலேயே கூறியிருக்கிறான், ஒரு மூமினுக்கு அதிக சோதனை என்பது அவனுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும் என்று. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா மற்றொரு ஆயத்தில் கூறுகின்றான், இன்னம் அல் உஸ்ரி யுஸ்ரன், கண்டிப்பாக துக்கத்தின் பக்கத்திலேயே உங்களுக்கு எளிதானவையும் இருக்கிறது என்று. அதையும் அல்லாஹு தாலா திருமறை குரானில் கூறிதான் நம்மை இந்த துனியாவில் அனுப்பியிருக்கிறான். அப்போது நாம் எப்பொழுதும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம். ஆனாலும் சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை அல்லாஹு தாலா சீக்கிரம் பதிலளித்து விடுவான். சில நிமிடங்களுக்கு, சில மாதங்களுக்கு, சில நாட்களுக்கு தனி மகத்துவமும் தனி சிறப்பும் உண்டு. அது ஒரு மூமினுக்கு கண்டிப்பாக புரியும். நாம் ஒவ்வொருவருக்கும் தெரியும், ரஜப், நாம் இருக்கக்கூடிய ஷர்பான், நாம் செல்லக்கூடிய ரமலான் தனி சிறப்பு நிறைந்த மாதமாக இருக்கிறது. அதே போல் நாட்களின் தலைவனான வெள்ளிக்கிழமை என்பது அதிக சிறப்புண்டு. அதை யாருக்கும் இனி சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த முறையில் ஃபஜருடைய நேரம் என்பது அதிக அதிக மகத்துவம் நிறைந்த நேரம். அதே போலவே பரக்கத்தை தேடுகின்றவர்களுக்கு அதிக பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம் தான் மகரிப்பு. அந்த முறையில் துவா செய்வதற்கு பதில் கிடைக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் உண்டு, சில இடங்கள் உண்டு. அதெல்லாம் நமக்கு புரிந்தால் அந்த இடங்களில் துவா செய்வதை நாம் அதிகப்படுத்த வேண்டும். நமது எந்த ஆசையும் இறைவனிடத்தில் அந்தந்த நேரங்களில் அதிகப்படுத்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம் எப்போ பிரார்த்தனை செய்தாலும் இறைவன் அதை கேட்கிறான். யா ஜமியோ அல்லாஹ், அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடியவன், எல்லாவற்றையும் அவன் கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறான். ஆனாலும் சில நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய அந்த திக்ருக்கு, அந்த பிரார்த்தனைக்கு தனி சிறப்பு இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் திக்ருகளை, அந்தந்த திக்ருகளை நாம் ஓதினால் நமக்கே அதை உணர முடியும். அது நமது வாழ்க்கையில் கொண்டு வர மாற்றங்களை உணர முடியும். இனி நான் சொல்லக்கூடியது வெள்ளிக்கிழமையின் சிறப்பை பற்றி தான். வெள்ளிக்கிழமையில் நமது எந்த ஒரு ஆசையும் அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்டு துவா செய்தால் அதற்கு பதில் கிடைக்கும் என்பதை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. ஏனென்றால் ஒரு மகத்தான ஒரு நாளாகும் அது. வெள்ளிக்கிழமையும் சரி வியாழக்கிழமையும் சரி, அதாவது இன்று மகரிப்பை கடந்த உட உடன் ஒவ்வொரு நொடியும் நிறைய நிறைய சிறப்பு நிறைந்த அருள் நிறைந்த ஒரு நாளாகும். இன்னும் சொல்லப்போனால் பரக்கத் அதிகமாக நிறைந்த நாளாகும். நாம் வெள்ளிக்கிழமையில் சில சில நேரங்களில் நமது பிரார்த்தனையை அதிகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். பாவங்களுடைய ஹஜ்ஜாகும் இந்த ஜுமா என்பது. வாரத்தில் அதிக அருள் நிறைந்த பரக்கத்து நிறைந்த ஒரு நாள் என்றே நாம் கூறலாம் இந்த வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையை கடந்த பின் உள்ள அந்த நேரமும். அதாவது வியாழக்கிழமையில் மகரிப்புக்கு பின் உள்ள அந்த நேரம் என்பது. ஏன் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாழக்கிழமை அசருக்கு பின் நகத்தை முறிப்பாங்களாம். ஏனென்றால் வெள்ளிக்கிழமைக்கு வேண்டி தன்னை தயார் செய்து கொள்கிறாங்க. அது ஒரு சுன்னத்தாகும். நாமும் அந்த சுன்னத்தை செய்யும் போது நாம் சொர்க்கம் நுழைவதற்கு அது ஒரு காரணமாகிறது. நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் ஒரு சுன்னத்தை நாம் கடைபிடிக்கும் போது அதிக சிறப்பு நிறைந்த நாளாகும் அந்த வெள்ளிக்கிழமை என்பது. அப்போது நமது எந்த ஆசையும் நிறைவேற்றி எடுக்க சிறந்த ஒரு அமலை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நிறைய பேர் வெற்றி அடைந்த அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கொண்டு வந்த ஒரு அமலாகும். நமக்கு நிறைய ஆசை உண்டு. பிள்ளைகளுடைய அந்த ஒரு நடவடிக்கை சரியாக வேண்டும், வேலையில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்க வேண்டும், நாம் அதிக சுமையோடு இருக்கக்கூடிய அந்த கடன் என்பதை நாம் இறக்கி வைக்க வேண்டும், ஏன் உம்ரா செய்ய வேண்டும், ஹஜ்ஜு பயணம் செல்ல வேண்டும், பிள்ளைகளுடைய குணம் என்பது நல்ல முறையில் ஆக வேண்டும், கணவன் மனம் திருந்தி என்னிடத்தில் வர வேண்டும், மனைவி மனம் திறந்து திறந்து என்னிடத்தில் வர வேண்டும். அந்த முறையில் எந்த ஒரு தேவைக்கும் எந்த ஒரு ஆசைக்கும் நாம் செய்ய வேண்டிய பயன்படுகின்ற நல்ல ஒரு அமல் தான் இந்த வீடியோ. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் செய்யக்கூடிய எந்த ஒரு ஆசையோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் இனி நடக்காது அப்படின்னு நீங்கள் விட்ட ஆசையாக இருக்கலாம். அப்படி யாருக்குமே மனதில் தேங்கி நிற்கக்கூடிய அதிக பிரச்சனைகள் உண்டு. கமாண்ட் வழியாக நீங்கள் என்னிடத்தில் அனுப்பக்கூடிய பிரச்சனைகள், பிள்ளைகளுடைய படிப்பில் ஒரு முன்னேற்றம் இல்லை, பிள்ளைகள் மோசமான ஒரு பழக்கத்தில் ஈடுபட்டிருக்காங்க, எவ்வளவு சொன்னாலும் கேட்பதில்லை, எதிர்த்து பேசுகிறாங்க, சிலர் அனுப்பக்கூடிய கமாண்ட் என்னை கை நீட்டி அடிக்கிறாங்க, அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். எனது சகோதரன் ஒரு மூமினாக இல்லை, அடுத்த ஒரு மதத்தில் உள்ள ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருக்கிறாங்க, கணவர் வேலைக்கு போக மாட்டாங்க, மனைவி வந்து பிரிந்திருக்கிறாங்க பல மாதங்களாக, என்னிடத்தில் பேசுவதில்லை, எங்களுக்கு சரியான ஒரு வருமானம் இல்லை, எங்களுடைய பணத்தில் பரக்கத் இல்லை, குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லை, பல வருடங்களாக பல மாதங்களாக ஒரு வரன் பார்க்கிறாங்க, ஆனால் எனக்கு இதுவரை ஒரு வரன் அமையவில்லை, என்னுடைய பெற்றோர்கள் ரொம்ப ஒரு மனவேதனைக்கு ஆளாகி இருக்கிறாங்க, கல்யாணமாகி எட்டு வருடங்கள் ஆகிவிட்டது, இன்னும் ஒரு குழந்தை இல்லை, விசிட்டிங் விசால வேலை தேடி சென்றிருக்காங்க என்னுடைய கணவர், மூன்று மாதம் ஆகி இன்னும் வேலை கிடைக்கவில்லை, என்னுடைய பிள்ளை விசிட்டிங் விசால துபாய் போயிருக்காங்க, இன்னும் வேலை கிடைக்கவில்லை, என்னுடைய பிள்ளைக்கு சரியாக பேச்சு வரமாட்டேங்கிறது, என்னுடைய பிள்ளைக்கு மூளை காய்ச்சல் இருக்கிறது, சகோதரி துவா செய்யுங்கள் இப்படின்னு, அதாவது அதிக அதிகமான கமாண்ட், அதுவும் வேதனையோடு உள்ள கமாண்டாக இருக்கும் ஒவ்வொன்றையும் வாசிக்கும் போது. இந்த வகையில் நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொருவரும் அனுபவித்து கொண்டே இருக்கிறாங்க. இதில் இந்த கடன் கொண்டு கஷ்டப்படுகின்றவங்க பகல் நேரத்திலும் அவர்களுக்கு தூக்கம் இல்லை, இரவு நேரத்திலும் அவர்களுக்கு தூக்கம் கிடையாது. இரவில் மனதில் சுமையோடு தூங்குவாங்க, பகலில் வெளியே போக இறங்க முடியாமல் இருப்பாங்க வீட்டுக்குள்ளேயே. அப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் சலாமத்து கிடைக்க நாம் செய்ய வேண்டிய சிறந்த ஒரு அமல் இது. இதை நீங்கள் மூன்று தடவை செய்தால் போதுமானது. வெறும் மூன்று தடவை மூன்று தடவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செய்து முடிக்கும் போதே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உணர முடியும். உங்களுக்கு அல்லாஹு தஆலா பதில் அளிப்பான். அதிகமான ஒரு அனுபவம் இது. இனி அந்த அமல், இதை செய்ய வேண்டியது வெள்ளிக்கிழமையில். எந்த ஒரு அமலும் நாம் நாட்களின் தலைவனான வெள்ளிக்கிழமையில் நாம் செய்யும் போது அதற்கு அதிக ஹிஜாபத்து கிடைக்கும். அப்போ வியாழக்கிழமை எஷா தொழுகையை தொழுது நாம் தூங்கி எழுந்து வெள்ளிக்கிழமை ஃபஜருடைய பாங்குக்கு முன்னதாக அரை மணிக்கூருக்கு முன்னே எழுதி கொள்ளுங்கள். ஆனால் முக்கால் மணிக்கூருக்கு முன்னதாக எழுவது இன்னும் சிறந்தது. ஒரு அந்த முறையில் ஃபஜருடைய பாங்குக்கு முன்னதாக எழுந்து கொள்ளுங்கள். எழுந்து உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். சுத்தப்படுத்துதல் என்பது குளிப்பது சிறந்ததாகும். ரொம்ப குளிராக இருந்தால் கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி கொள்ளுங்கள், குளித்து கொள்ளுங்கள். அப்படி கண்டிப்பாக குளிப்பது சிறந்ததாகும். அது ஒரு சுன்னத்தாகும். அப்படி குளித்துவிட்டு காமிலான முறையில் அழகான முறையில் ஒலு செய்து கொள்ளுங்கள். அவசர அவசரமாக இல்லை, நிதானமாக பொறுமையாக அழகான முறையில் பூர்ணமான ஒரு ஒலுவை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஒரு ஆசை நிறைவேற வேண்டி நீங்கள் இந்த அமலை செய்கிறீங்க. அப்போ ஒழுங்கான முறையில் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த வகையில் ஒழுங்கான முறையில் ஒலு செய்து கொள்ளுங்கள். ஒலு செய்துவிட்டு கிபிலாவை முன்னோக்கி கைகளை உயர்த்தி ஒரு தடவை இந்த துவாவை ஒலு செய்துவிட்டு நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஜுல்னி மினல் தவ்வாபீன வ ஜுல்னி மினல் முத்தஹீரீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திஹ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எந்த துணையும் எந்த இணையும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் இறுதி தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், தௌபா செய்பவர்களில் ஒருவனாக என்னை ஆக்குவாயாக ரப்பே. மகிமையும் புகழும் உனக்கே யா அல்லாஹ். உன்னை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். நான் உன்னிடம் மன்னிப்பு தேடுகிறேன், உன்னிடம் நான் வருந்துகிறேன் ரப்பே. அதான் இந்த துவாவுடைய அர்த்தம். கிபிலாவை முன்னோக்கி ஒரு தடவை ஓதிவிட்டு அதே இடத்திலிருந்து மூன்று தடவை சூரத்துல் கதிரை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சூறாவை மூன்று தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். பின்பு இரண்டு ரக்காட் தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். கிபிலாவை முன்னோக்கி இரண்டு ரக்காட் தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். தொழுவதற்கு முன்னதாக நீங்கள் தொழக்கூடிய அந்த இடம் சுத்தமானதாக இருக்கிறதா, உங்களுடைய ஆடை சுத்தமாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு இது, அதாவது ஜுமாவுக்கு செல்வதற்கு எப்படி தயார் செய்வோமோ அதே போல் உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். தொழக்கூடிய நீங்களும் முசல்லாவிலும் சரியான முறையில் கிபிலாவை முன்னோக்கி அமருங்கள். அதன் பின் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்லதி வ அத்தூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்லதி வ அத்தூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்லதி வ அத்தூபு இலை என்று நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் சூரத்துல் யாசீன் மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். பின்பு சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிலிஹி, அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிலிஹி, அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிலிஹி. நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் இந்த சலவாத்தை ஓதி அதிகமானோர், அந்த கமெண்ட்ஸ் கூட இருக்குது, அதிகமானோர் சகோதரி எங்களுக்கு பதில் கிடைத்தது அப்படின்னு உள்ள ஒரு சலவாத்தாகும் இது. இந்த ஒரு சலவாத்தை நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் உங்கள் மொழியில் உங்களுடைய எந்த ஒரு தேவையும் உங்களுடைய தூய மொழியில் ஃபஜருக்கு அரை மணிக்கூருக்கு முன்னாடி நீங்கள் எழுந்து எந்த ஒரு காரியத்திற்கு வேண்டி இந்த காரியங்களை செய்தீங்களோ, அது உங்களுடைய மகளுடைய நோய் குணமாக வேண்டியதாக இருந்தாலும், அல்லது உங்களுடைய நோய் ஷிஃபாக வேண்டியதாக இருக்கலாம், அல்லது ஒரு கல்யாணம் சரிவரையாக இருக்கலாம், அல்லது கடன் அடைய வேண்டியாக இருக்கலாம், அல்லது நல்ல ஒரு வீடுக்கு வேண்டி நீங்கள் பல வருடங்களாக காத்திருக்கலாம், அல்லது உங்களுடைய கடுமையான கடன் சுமை அடையதற்கு வேண்டியாக இருக்கலாம், அல்லது ஒரு குழந்தை கிடைக்க வேண்டியாக இருக்கலாம். அப்படி என்ன ஒரு தேவை இருந்தாலும் சரி, சிலர் கமாண்டில் அனுப்புறது, என்னுடைய பையன் வேறு ஒரு மதத்தில் உள்ள ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருக்கிறாங்க, அதற்கு மனம் திறந்த நீங்கள் துவா செய்யுங்கள் சகோதரி அப்படின்னு. அப்படி எந்த ஒரு தேவைக்கு வேண்டியும் ஒரு உம்மா நீங்கள் அல்லது ஒரு வாப்பா நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் இந்த நேரத்தில் எழுந்து இந்த காரியங்களை செய்து துவா செய்யுங்கள். அதன் பின் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்தது போல் நமது கைகளை வைத்து அதில் ஊதி அந்த கைகளை முகத்தில் தடவிக்கொள்ளுங்கள். இப்போது உங்களுடைய அந்த அமல் பூர்ணமாகிவிட்டது. அப்போது இன்று இன்ஷா அல்லாஹ் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு தூங்கி எழும்பி ஃபஜருக்கு முன்னதாக அரை மணிக்கூரோ அல்லது முக்கால் மணிக்கூரோ, எனக்கு சிறந்தது முக்கால் மணிக்கூர் என்று, ஏனென்றால் நாம் நிறுத்தி நிதானமாக பொறுமையுடன் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யலாம். அதே போல் ஃபஜரையும் சரியான நேரத்தில் தொழுது விடலாம். இதே போலவே நீங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமையும் செய்ய வேண்டும். அதே போல் இன்னொரு வெள்ளிக்கிழமை, அதாவது அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை, அப்படி மூன்று வெள்ளிக்கிழமை முடிந்த பிறகு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஹாஜத்து கண்டிப்பாக பூர்த்தியாகி இருக்கும். உங்களுடைய அந்த தேவை நடந்து கிடைத்திருக்கும். எந்த ஒரு அமலை செய்யும் போதும் ஆத்மார்த்தமாக செய்து கொள்ளுங்கள். செய்து பார்ப்போம் பதில் கிடைக்கிறதா என்று அப்படி செய்யாதீங்க. அல்லாஹு தாலா எனக்கு பதில் அளிப்பான் என்ற நம்பிக்கையோடும் ஈமானுடன் இறைவன் என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையோடு செய்து கொள்ளுங்கள். ஒரு மூமினுடைய எந்த ஒரு கண்ணீரும் வீணாகாது. ஒரு மூமினுடைய எந்த ஒரு துவாவும் அல்லாஹு தாலாவிடத்தில் கரங்களை நீட்டும் போது அந்த கைகளை அல்லாஹு தாலா பார்க்காமல் விட்டுவிட மாட்டான். யா பசீரு யா அல்லாஹ், யா சமியு யா அல்லாஹ், நாஃபியு யா அல்லாஹ், உதவி செய்யக்கூடியவனும் அல்லாஹ், கேட்கக்கூடியவனும் அல்லாஹ், அனைத்து வேதனைகளையும் பார்க்கக்கூடியவன் நமது ரப்பே. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை கண்டிப்பாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இன்னும் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு ஷாபான் மாதத்திலும் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை என்கிற புனித நாளிலும் இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, இந்த உலகத்திலேயே எல்லாத்தையும் விட எனக்கு சிறந்தது ஃபஜருக்கு முன்னதாக அந்த இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுகை. ஏனென்றால் அந்த நேரத்தில் அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அந்த ஒரு நேரத்தின் பரக்கத்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹு தாலா பதில் தருவான். சிலருக்கு ஒரு வாரத்திலேயே பதில் கிடைக்கும். அந்த அளவு ஆத்மார்த்தமாக இறைவனிடத்தில் கைகளை உயர்த்தி கண்ணீர் விட்டு கேட்கும்போது சிலருக்கு இரண்டு வாரத்தில், சிலருக்கு மூன்று வாரத்தில், அதற்கு மேல் போகாது. ஏனென்றால் அல்லாஹ் தாலா பொறுமை கொண்டு சோதிப்பான், பொறுமையாளர்களின் பக்கத்தில் இருக்கின்றான். அப்போ பல தேவைகளுக்கு வேண்டி காத்திருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த அமலை செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.